Valavan, இது மாம்பழ சீசன், மாம்பழம் எல்லாம் வாங்கி நல்லா சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஆனால் மாம்பழ கட்சியில் வந்து மிகப்பெரிய புகைச்சலாக ஓடிட்டு இருந்தது. இது புகைச்சல்ல இது மாம்பழ கொடையினையே மூடிடுவாங்களோ அப்படின்னு நம்ம எதிர்பார்த்த நேரத்தில் இப்போ அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து குமிறி இருக்காரு, கண்ணீர் வடிச்சிருக்காரு. நான் என்ன தவறு செஞ்சேன், என்னை ஏன் பதவியில விட்டு மாத்துனீங்க அப்படிங்கிறதெல்லாம் கேட்டிருக்கிறாரு. பார்த்தீங்களா செய்திய?
இல்லை, ரொம்ப முக்கியமானது தான் வைரலாக போய்கிட்டு இருக்கு நேற்றைக்கு அவர் பேசியது.
ஆ
அவர் ஆக்சுவலாக அவங்களுடைய நிர்வாகியாக இருந்த ஒருத்தருடைய நினைவேந்தல் கூட்டத்துக்கு போயிருக்காரு.
ம்
நமக்கு நல்லா ஞாபகம் இருக்கணும், பதிமூணு நாட்கள் ஆயிடுச்சு. எதுக்குன்னா கடைசியாக அந்த பௌர்ணமிக்கு கூட்டத்தை கூட்டி பேசி அதுக்கடுத்து பதிமூணு நாளாக எந்த கட்சி நிகழ்ச்சிக்கும் அன்புமணி வரவில்லை.
ஆமா ஆமா
ராமதாஸ் அவர்கள் மூணு நாள் கூட்டம் போட்டு கூட்டம் போட்டு வருவாங்க வருவாங்கன்னு வாசல்லே பார்த்து வராமல் போய் அது பெரிய இஷ்யூ ஆச்சு. ஏன்னா இரநூத்தி இருபது பேர் வந்திருக்கணும், பதிமூணு பேர் தான் வந்தாங்க.
ஆமா,
ஐயாவுக்கு என்ன மவுசு அப்படிங்கிறது அதுலேயே தெரிஞ்சிருச்சு.
தெரிஞ்சிருச்சு. அது வேற, கட்சி ரெண்டா உடைய போகுதுங்கிற அந்த எல்லை வரைக்கும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
கட்சி ரெண்டா உடைய போது இந்த வந்த பதிமூணு பேர்கிட்ட என்ன பண்ணிட்டாரு ராமதாஸ் ஐயா, மிரட்டி வெள்ளை பேப்பர்ல கையெழுத்து வாங்கிட்டாருன்னெல்லாம் கிளப்பி விட்டு, அது அதாவது எப்போ வேண்டுமானாலும், அதாவது அதில் ரெண்டு விஷயமா பேசப்பட்டது.
ஓ ஓ ஓ ஆ
முதல்ல மிரட்டி கையெழுத்து வாங்கிட்டு அவங்கள நீக்கிறாங்க, இல்லை ராஜினாமா கடிதம், இவங்கெல்லாம் அன்புமணி ஆதரவாளர் ஒரு கடிதம் வாங்கிட்டாருன்னு ஒரு செய்தியை பரப்பி விட்டாங்க. இன்னொரு பக்கம் என்ன சொன்னாங்கன்னா, நாளைக்கு கட்சி ரெண்டா உடஞ்சா நாங்கள் ஐயாவோட தான் நிற்கிறோம்னு தேர்தல் ஆணையத்துக்கு கடிதம்.
இது இருப்போம்
இப்படியெல்லாம் ஆளாளுக்கு பேசுனாங்க.
ஆமா ஆமா
இது அதிகாரப்பூர்வமா ஜி கே மணி அவர்கள் தான் வெளியே வந்து அப்படிலாம் பேசாதீங்க, அதெல்லாம் உண்மை இல்லை அப்படின்னு மனக்குமுறலை கொட்டிட்டு, எங்க ஐயா வந்து ஒரு நெல்சன் மண்டேலா, மாசேதுங்குக்கு பிறகு எங்க ஐயா தான் அப்படின்னு பேசிட்டாரு.
சொன்னாரு. ஆமா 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 சரி சரி.
இப்ப என்னன்னா நெல்சன் மண்டேலா மாசேதுங் அவர் தான், ஆனா பாமக தலைவர் யாருங்கிற சிக்கல் இன்னைக்கு பிரச்சனையா இருக்கு.
ஆமா ஆமா, இன்னைக்கு வரைக்கும் அது நீடிட்டு தான் இருக்கு.
இவரு அதுதான் பிரச்சனை. ஏன்னா அன்புமணி சொல்றாரு, நான் என்ன தப்பு பண்ணேன், என்ன தவறு பண்ணிட்டேன், என்னால தூங்க முடியல, ஒரு மாசமா நான் மன உளைச்சல்ல இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு.
ஆமா
அப்ப இப்படி நம்ம பார்க்கும்போது இப்ப இவ்வளவு நாட்களாக நடுவுல பாஜ பாமக காரங்களே பேசும்போது இல்ல ரெண்டு பேரும் பேசிட்டாங்க, ஒன்னா வருவாங்க, ஒன்னா அறிவிப்பாங்க, இதெல்லாம் இப்ப சொன்னதெல்லாம் நடக்கலையோங்கிற ஒரு பாயிண்ட் வருது.
ஆமா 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 ஆமா.
அப்ப எதற்கு நீக்கினேங்கிறது அதுல ஹைலைட் என்னன்னா, அந்த நீக்கும் போது நானே தலைவராக இருக்கிறேன், அன்புமணியை செயல் தலைவராக நியமிக்கிறேன்னு ராமதாஸ் அவர்கள் அறிவிச்சப்ப தைலாபுரத்துல ரிப்போர்ட்டர் கேட்கிறாரு, என்ன காரணத்துக்காக அன்புமணி அவர்களை நீங்க நீக்கினீங்கன்னு கேட்கிறாரு. அதுக்கு ராமதாஸ் அவர்கள் தான் ஒரு ஹைலைட்டா ஒரு பதில் சொன்னாரு, நான் நீக்கியதற்கு நிறைய காரணங்கள் இருக்கிறது, நேரம் வரும்போது ஒவ்வொரு காரணமாக உங்களுக்கு தெரிவிப்பேன்னாரு.
நம்ம நினைச்சோம் பொதுமக்கள்கிட்ட தான் அவர் அந்த காரணத்தை சொல்றதுக்கு டைம் எடுக்கும் போலன்னு.
ஆமா, ஆமா, ஆமா.
யாரை நீக்கினாரோ அந்த மகன் அன்புமணிக்கே அந்த காரணம் தெரியல
அவ- அவருக்கே சொல்லல இன்னும் என்ன காரணத்தினால நான் உன்னை நீக்கினேன் அப்படிங்கிறத படிப்படியாக அதுக்கான காலம் கூட இன்னும் வரல போல இருக்கு.
இன்னும் எதுக்கு. ஆஹ் ரொம்ப சீரியஸான அரசியல் தான் இருந்தாலும் நம்ம வடிவேலை யோசிச்சு பார்த்தோம்னா, எதுக்குயா நான் சரிப்பட்டு வரமாட்டேன் சொல்லுங்க ஐயா, இப்ப கிட்டத்தட்ட அதுக்கு நீ சரிப்பட்டு வரமாட்டேன்னு அந்த திரும்ப திரும்ப சிங்கமுத்து ரோலை பெரிய டாக்டரும் இந்த ரோலை வடிவேல ரோலை அன்புமணியும் பண்ணிட்டாரோன்னு இப்ப கடைசியில ஒரு ஒரு உள்ளபடியே ஒரு வருத்தம் தான்.
ஆமா. ஆமா, ஆமா. நீ சரிப்பட்டு வர மாட்ட, நீ சரிப்பட்டு மாட்ட. ஆமா, ஆமா. ஆமா,
ஏன்னா இந்த காரணங்களுக்காக நான் அவர்கிட்ட மட்டும் சொல்லியிருந்தாலாச்சும் நாளைக்கு அந்த தவறை அவர் சரி பண்ணிட்டு அப்பா முன்னாடி நின்று நம்ம வருவோங்கிற ஒரு நம்பிக்கைக்கு போவாருன்னு பார்க்கலாம்.
ஆமா, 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 ஆமா,
அவருக்கும் சொல்லலை, கூட இருக்கிறவங்களுக்கும் தெரியல, இவருக்கும் இப்போ ராமதாஸ் அவர்கள் என்ன காரணம்னு சொல்லாத வரைக்கும் ஒரு சஸ்பென்ஸாகவே வச்சிருக்காங்க அப்படின்னு தான் பார்க்க வேண்டியிருக்கு.
ஆமா. ஆ இல்ல, இது வேற வந்து இது ஒரு குடும்ப பிரச்சனையாகவே ஓடிட்டு இருக்கு. அன்புமணியுடைய மனைவி பேசுறது, அஹ், பேரனுக்கு சி- இது பொறுப்பு கொடுக்கறது.
ம் இன்னைக்கு ஆக்சுவலாக அவங்க வந்து ஒரு தனியார் அமைப்பு தான், அவங்கள ஒரு விருது வழங்கும் விழால சௌமியா அன்புமணி கெஸ்டாக போயிருக்காங்க.
ஆ.
அவங்களுடைய ட்ராக் அங்கே தனியாக இருக்கு. இந்த பதிமூணு நாட்கள்ல அவங்க சில நிகழ்ச்சிகள்லாம் போய் கலந்துக்கிட்டாங்க, பேசுறாங்க, அது ரொட்டீனாக நடந்துகிட்டு இருக்கு. ராமதாஸ் அவர்கள் முயற்சிகளை செய்தார், நடக்காம போயிடுச்சு. அன்புமணி இப்போ இது நடுவில் என்ன பேசப்பட்டதுன்னா, இது அதையும் தாண்டி கட்சிங்கிறதே இதுல கிடையாதுங்க. நீங்க ரெண்டு பேருனுடைய இந்த மோதலுக்கு மிக முக்கியமா பார்க்கப்படுவது யாருக்கு அதிகாரம், எதற்கான அதிகாரம்னா கூட்டணிக்கு யார்கிட்ட முடிவு பண்றதுங்கிறது கிடையாது. அதை தாண்டி அறக்கட்டளையினுடைய நிர்வாகம், அறக்கட்டளை சார்ந்து கல்வி நிறுவனங்கள் நடத்துறாங்க, அதனுடைய நிர்வாகம் முடிவு அப்படின்ற இடத்துல அன்புமணிக்கு அடுத்து பேரன் வரணும் அப்படின்னா அன்புமணி தன்னுடைய மகள்களுக்கும் இல்லை மருமகனுக்கும் தானே கொடுக்கணும்னு யோசிப்பாரு அப்படிங்கிற ஒரு ஆங்கிள் தான் பூடகமா உள்ள பேசப்பட்டது.
ம், ம்.
ஏன்னா அன்புமணி வாரிசுன்னு நீங்க சொல்லிட்டீங்க, அரசியல் வாரிசுங்கிறதுல மாற்று கருத்து ராமதாஸ்க்குமே கிடையாது.
ம்.
அன்புமணிக்கு அப்புறம் இப்போ உங்களுக்கு அடுத்து அன்புமணிங்கிறத நீங்க முடிவு பண்ண மாதிரி அன்புமணிக்கு தானே அந்த உரிமை இருக்கணும்.
ஆமா, ஆமா, ஆமா.
யார் அரசியல் வாரிசுன்னும் போது அவருடைய காலத்துல அது வரைக்கும் அரசியல் எப்படி வேணாலும் மாறலாம், இது எதையுமே புரிஞ்சுக்காம ஏன் இருக்கார் அப்படிங்கிற கேள்வி ஒரு பக்கம். பாமக உள்ளபடியே அந்த தொண்டர்களை நினைச்சாதான் நம்ம இப்ப எந்த பக்கம் போறதுன்னு தெரியாம
மிக மிகப்பெரிய சிக்கல்ல தொண்டர்கள் தான் உண்மையிலேயே மாட்டிட்டு இருக்காங்க. நாங்க இந்த கட்சியில இருக்கோமா, கட்சி இருக்கா, யாரு தலைவர், யாரு பெரியவா, நான் யார்கிட்ட பேசணும், கட்சி ரீதியா யா- என்னென்ன அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்ன, நம்ம கூட்டணி என்ன, யாரு கூட கூட்டணி இருக்கும், திமுக கூட போறோமா?
அன்பு இதுக்கு இப்ப தலைவர் யாரு, சின்ன ஐயாவா பெரிய ஐயாவா, இது போக கூட்டணியில அதை கூ கூட்டணிக்கு வர்றவன் யாருக்கிட்ட பேசுவான், தைலாபுரம் போவானா பனையூர் போவானா, இப்படிங்கிற இத்தனை சிக்கல்களுக்கு நடுவில் உள்ளபடியே அந்த தொண்டர்கள் ஏதாவது ஒரு முடிவுக்கு இதுக்கு யாராச்சும் ஆக்சுவலாக நேற்று கலோக்கியெல்லாம் வேற ஒரு பேட்டியில் தராசு ஷாம் சார் அவர்கள் பேசும்போது அவர் பகடிக்காக சொன்னார், போற போக்க பார்த்தா ட்ரம்ப்பை கூட்டியாந்துதாங்க நீங்க பாமக பிரச்சனையில தலையிட்டு தீர்த்து வைக்கணும், உடனடியாக தைலாபுரம் வாங்கணும் கூப்பிடணும் போல இருக்கு
ஆமா, ஆமா. ம், ம். ஆமா, என்னன்னா அவர் தான் இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனையை வந்து தீர்த்து வச்சாரு.
அப்படின்னு அப்படின்னு அவர் சொல்றாரு.
அஹ், ஆமா, ஆமா, ஆமா.
பாகிஸ்தானும் சொல்றாங்க, இந்தியா ஆமாங்கன்னு இல்லை இல்லைன்னு இல்லை, இவங்க ஒரு விதமாக ஓட்டிக்கிட்டு இருக்காங்க.
இல்ல இல்ல.
இப்போ அடுத்தது தென் அமெரிக்காவில் ஒரு ஏதோ சண்டை நடக்குதுன்னு போயிருக்காரு. உக்ரைன் ரஷ்யாவை நான் நிறுத்த போகிறேன், இஸ்ரேல் பாலஸ்தீனில் நடக்காது.
ஆமா ஆமா
அவர் அந்த நோபல் அமைதி பரிசை வாங்குறதுக்கு எவ்வளவு முயற்சி பண்றாரு.
ஆமா ஆமா ஆமா
இவ்வளவு பிரச்சனைகளை தீர்க்கிறவரை கூட்டியாந்து தைலாபுரத்தில் விட்டோம்னா இதையும் தீர்த்து வைப்பார் அப்படின்னுட்டு இந்த லெவலுக்கு, அதாவது ஒரு அரசியல் கட்சியினுடைய பிரச்சனை இப்படி போயிருச்சாங்கிறது.
ஆமா ஆமா
ஆனால் அன்புமணி இன்னைக்கு கூடுதலாக ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காப்புல. என்னன்னா, அவரை நீக்கினது செல்லாது அப்படிங்கிறத வேற மொழிகளில் சொல்லியிருக்காரு. அதை பார்த்தீங்களா?
ஆமா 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 ஆமா. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இது ஐயா ராமதாஸ் அவர்களுடைய கனவை நிறைவேற்றுவதற்காக நான் தொடர்ந்து தலைவராக இருந்துச்சு இருந்து அந்த வேலைகளை நான் செய்வேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அதாவது கட்சி ஐயாவோடது தான், ஆனா அவர் போட்டிருக்க சட்டை என்னோடதுங்கிற மாதிரி அவர் ஆரம்பித்த கட்சி, அவர் தான் நிறுவன தலைவர், அவருடைய கனவுக்காக தான் நாங்கள் பாடுபடுகிறோம், அந்த கனவுக்காக தான் நாங்கள் இத்தனை பேரும் உழைக்கிறோம்.
சட்டை என்னோட. ஆமா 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 ஆமா
ஆனா அவர் உள்ள வந்து எதுவும் சொல்லக்கூடாது, அவர் அமைதியா இருந்து எங்களை எங்களை நாங்கள் உழைக்கிறத பார்க்கணும் அப்படிங்கிற இடத்துக்கு அதை நகர்த்திருக்காங்கன்னு தான் பார்க்க வேண்டியது.
ஆமா. ஆனா தலைவர் நான் தான், என்ன சொன்னாலும் தலைவர் நான்.
தலைவர் நான் தான், கட்சி கட்சி ஐயாவது தான், கட்சி ஐயாவது தான், தலைவர் நான் தான் அப்படிங்கிற இடத்துக்கு
ஆமா ஆமா. கனவு அவருடைய கனவு, அதை நிறைவேற்றக்கூடிய கடமை தலைவர் பொறுப்பு எனக்கு.
ஏற்றக்கூடிய தலைவர், தலைவர் பொறுப்பில் இருந்து நடத்தக்கூடிய வழி நடத்தக்கூடியவன் நான் தான் அப்படின்னுட்டு உள்ளபடியே இன்னைக்கு அதாவது இப்போ அன்புமணியினுடைய ஆதரவாளர்கள் அல்லது அவங்களுடைய பாட்டாளி சொந்தங்கள் பெரிய அளவுக்கு ராமதாஸ் ஐயா ஓய்வு பெறணும்னே ரைட் அப்ஸ் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா, நான் தான் அப்படிங்கிறத சொல்லியிருக்கு. ஆ ஆ ஆமா
அது பெரிய அளவுக்கு சமூக வலைதளம் முழுக்க அது விரவு கிடக்கிறத நம்மளால
ஆ எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா டேய் நான் ஒரு நாளும் ஓய்வு இல்லடா எனக்கு அப்படிங்கிறது தான் சொன்னாரு, மேடையிலே சொன்னாரு. இந்த பௌர்ணமி விழாவில் பாரு, நான் ஜிம்முக்கெல்லாம் போயிட்டு வரேன் பாரு, கையை பிடிச்சு பாரு அப்படி.
என் கையை ஜிம்முன்னு சொல்லல, என்னுடைய பலம், நான் இன்னமும் எண்பத்தேழு வயசு ஆயிடுச்சு, உனக்கு என்ன தெரிய போகுது, இவன் கிழவன் தானே அப்படின்னு நினைக்காத, என்னுடைய பலம், என் கையை பிடிச்சுப்பார் அப்படின்னாரு.
ஆமா ஆமா பாரு கடல்ல எல்லாம் தூக்கி போட்டுருவேன் அப்படின்னு எல்லாம் சொன்னாரு.
கடை
அது வேற நீச்சல் குள விஷயங்கள்லாம்
அடிச்சு அது அது யோகா பண்ணாரா இல்லை நீச்சல் பயிற்சியான்னு தெரியல, ரெண்டாவும்.
தெரியல. என்னுடைய உடலை நான் எவ்வளோ கட்டுக்கோப்பா வச்சிருக்கேன் பாரு, இப்போ நான் தான் தலைவர், நான் சொல்றதா கேட்கணும் அப்படிங்கிற துவனி தான் அதுல இருந்ததை நம்ம பார்த்தோம்.
ஏன்னா இவ்வளவு ஆண்டுகளாக ஒரு அதே நீச்சல் குளத்துல பயிற்சி செஞ்சிருப்பாரு, இல்லை உடற்பயிற்சியோ இல்லை யோகாவோ ஏதோ ஒன்று பண்ணியிருப்பார்.
ஆமா ஆமா,
அது ஏன் இந்த சூழல்ல வெளியில வருதுங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
தெரியல. இந்த ஆலோசனைகள்லாம் யாரு கொடுக்குறானே நமக்கு தெரியலையே.
மொபைலில் ஆ மொபைலில் தான் எடுத்திருப்பாங்க. அது மொபைலில் எடுத்த வீடியோ தான். அதுக்கு பிறகு தான் அது கரெக்டாக அது எப்படி பரவுதுன்னா, அங்கே இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்ட் ரிப்போர்ட்டர்ஸ் ரிலீஸ் பண்ணி நகர்த்தி விட்டது.
ஆமா ஆமா.
தைலாபுரத்தை சுற்றி இருக்கக்கூடிய திண்டிவனம் அல்லது விழுப்புரம் பீட் ரிப்போர்ட்டர்ஸ் அவங்கள தான் அதை நகர்த்தி அவங்க மூலயமா தான் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவுக்கு வருது.
ஓ சரி சரி.
எல்லா மீடியாவும் அதை வச்சு எண்பத்தி ஏழு வயதில் நீச்சலில் அசத்தும் ராமதாஸ் அப்படின்னு போட்டு அடிச்சு போட்டாங்க.
ஃபுல்லா மீம் தான்.
அதாவது எனக்கு இப்போ எது கூட அப்போ நான் லிங்க் பண்ணி யோசிச்சேன்னா, பிரதமர் ஒரு முறை விராட் கோலிக்கு சவால் விட்டார்.
ஆ ஆ ஆமா ஆமா ஆமா.
என்னோடு நீங்கள் அதை புஷ்அப்ஸ் எடுக்கிறதுக்கோ இல்லை இதுக்கோ இதுக்கு வர தயாரா அப்படின்னு கேட்டார். அந்த மாதிரி என்னோடு நீ நீச்சல் அடிக்க தயாரா, நான் தான் நிறுவன தலைவர் அப்படின்னு ஏதோ ஐயா கொடுக்குறாரா அப்படிங்கிற மாதிரி அதை இது ஒரு மீம் கண்டென்ட்டாக போகிறத தாண்டி ஒரு கட்சியினுடைய உள் விவகாரம் இவ்வளவு தூரம் பொதுவெளிக்கு ஏன் வருதுங்கிறது தான் நமக்கு, அது கட்சிக்கே நல்லதில்லை, கட்சியை பலவீனப்படுத்துங்கிறத இவங்க ரெண்டு பேரும் புரிஞ்சிக்கலையா? ஏன்னா இப்போ இந்த சண்டை தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்கிற வரைக்கும் நாளைக்கு கூட்டணிக்கு நீங்கள் யார்கிட்ட போனாலும் நீங்கள் தான் ரெண்டு பேரும் சண்டையில் இருக்கீங்களேப்பா, வழக்கமாக கொடுக்குற சீட்டை விட குறைச்தானே கொடுப்பாங்கங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குல்ல.
இல்லை, இப்போவுமே இந்த பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்கும் போதே இதனுடைய பலம் குறையதானே செய்யும். அப்போ நீங்கள் பேரம் பேசும்போது எப்படி பேசுவீங்க?
ம்
எவ்வளோ சீட்டுக்கு பேசுவீங்க?
அதாவது இப்போ அடிப்படையே மொத்தமாக அவங்களே கெடுத்துக்கிட்டாங்க.
ஆமாம், கொலாப்ஸ் ஆகும்.
நீங்கள் எதுக்கு இத்தனை வருஷம் கழிச்சு மாமல்லபுரத்தில் கூட்டம் போட்டீங்க?
ம்.
இவ்வளவு பெரிய திரளான கூட்டம் எங்கள் பின்னாடி இருக்குது, இவ்வளவும் ஓட்டு, இவ்வளவும் எங்கள் இவ்வளவையும் நீங்கள் குடும்பமாக கன்சிடர் பண்ணால் இதை விட அதிக ஓட்டு இருக்கு, எங்களுடைய ஆதரவு இல்லாமல் நீங்கள் யாருமே ஜெயிக்க முடியாதுன்னு எண்ணிக்கையை கூட வாங்கி எம்எல்ஏக்களை கூட ஜெயிச்சு முடிஞ்சா மெஜாரிட்டி வரலன்னா ஆட்சியில் பங்கு கேட்டு இவ்வளவும் திட்டமிட்டு போட்டுட்டு மேடையிலே அவரை பக்கத்தில் வச்சுக்கிட்டு நாலு ஃபோன் இருக்கு, எட்டு ஃபோன் வாங்கிக்க, ரியல் எஸ்டேட் பண்ணிக்க, அந்த கட்சியில் நீ இருக்க முடியாது, உனக்கு பதிலாக அந்த இடத்துக்கு வர எவ்வளவு துடிப்பான சிங்கங்கள் இளைஞர்கள் இருக்கிறார்கள் அப்படின்லாம் நீங்கள் பேசுனீங்கன்னா மொத்தமாக அங்கேயே அது காலி ஆயிடுச்சுன்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
ஆமாம். ஆ, அதுக்கு தான். ஆமாம்
இப்போ ரெண்டு பக்கமும் திமுகவும் சரி அதிமுகவும் சரி கூட்டணிகளை உறுதி செய்து வேலைகளை பார்க்குறாங்க. எங்கேயாவது அவர்கள் உள்ள சேர்க்குறாங்களாங்கிற ஒரு கேள்வி வருது இல்லை. அப்போ நீங்கள் அந்த இடத்துல தவறு பண்ணியிருக்கீங்க அப்படின்னு பார்க்கணும்.
ஆமாம் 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 ஆமாம்.
ஸோ ஒரு பக்கம் பாமக அப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னா, இன்னொரு பக்கம் பிரேமலதா அவர்கள் அவங்க அடுத்து எங்கே அப்படிங்கிற ஒரு எண்ணம் இல்லாமல் ஓடிக்கிட்டு இருக்காங்க. என்ன கூத்து பண்ணிட்டாங்கன்னா, யாரோ விஜயகாந்த் ஆதரவாளர்களா அல்லது தேமுதிக கட்சிக்காரங்களான்னு தெரில, விஜயோட ஆஃபீஸ்க்கு முன்னாடி போய் காலையில் ஒரு தண்ணீர் பந்தலை வச்சுட்டு வந்துட்டாங்க.
ஆ. ஓ, தேமுதிகவனுடைய தண்ணீர் பந்தலையா?
தண்ணீர் பந்தல்ல விஜயகாந்த் படமும் அப்துல் கலாம் படமும் போட்டிருக்கு.
ஆ.
போட்டுட்டு அதில் என்ன போட்டிருக்காங்க, உன்னை தேடி வருகிறவர்களுக்கு தண்ணீர் கொடு அப்படின்னு போட்டு வச்சிருக்கிறாங்க. என்ன அர்த்தம்னா, விஜய்க்கு ஆஃபீஸ்க்கு வர்றவங்களுக்கு தண்ணி கூட கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு பரவனதுக்கு
ஓ, இல்லை, அது குற்றச்சாட்டா இல்லைன்னா நாங்க கூட்டணி வைக்க ஆசைப்படுறோம் அப்படிங்கிறதுக்கான தூதா அந்த தண்ணீர் பந்தல்?
அந்த ஸ்டேட்மெண்ட்டே நமக்கு, ஏன்னா அதில் கட்சி சார்ந்து எதுவும் இல்லை. இதில் நமக்கு ஹைலைட் என்னன்னா, ஒரு கட்சி ஆஃபீஸ் இருக்குது, இந்த கட்சி ஆஃபீஸில் நைட்டோட நைட்டாக வந்து வாசலில் தண்ணீர் பந்தலை நட்டு கேனை வச்சு டம்ளரை வைக்கிற வரைக்கும் உங்களுடைய சர்வேலைன்ஸ்குள்ளே அது இல்லாமல் போச்சா கட்சி ஆஃபீஸ் வாசலில்?
ஆ, ஆ.
இல்லை சாயங்காலமான எல்லாம் ஆஃபீஸை போட்டு விட்டு கிளம்பி போயிடுறீங்களா? குறைஞ்சபட்சம் ஒரு சர்வேலன்ஸ் ஆச்சு இருக்கணும்ல, அதுக்கே அவ்வளோ பெரிய காம்பவுண்ட் சோறு போட்டு வச்சுருக்காங்க. கட்சி ஆஃபீஸில் வந்து போகிறவங்களுக்கே இவ்வளவு கொடுக்கல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கிற அளவுக்கு விஜய் இருக்காருங்கிறது ஒரு பக்கம். இப்போ பிரேமலதா அல்லது விஜயகாந்த் ஆதரவாளர்கள் என்ன சொல்ல வராங்க? விஜயகாந்த் அளவுக்கு விஜய்க்கு மனசு கிடையாது, வர்றவங்க அங்கே அவருடைய அந்த அவருடைய சமாதிக்கு அந்த அவருடைய பெயரில் அங்கே ஆலயமாக அவங்க அதை நடத்துகிறாங்க.
இல்லை அப்படிங்கிறத சொல்ல வராங்களா?
அங்கே வரக்கூடியவர்களுக்கு அவங்க தினம் அன்னம் பண்றாங்க, நீங்கள் தண்ணி கூட கொடுக்க மாட்டீங்க தவிச்ச வாய்க்கு அப்படின்னு இதை சீண்டி பார்க்காது. ஏன்னா விஜயகாந்தினுடைய இறப்புக்கு விஜய் அவர்கள் அல்லது வந்தபோது இந்த காலனி வீச்சு சம்பவம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நடந்தது. அப்பயே அது கண்டிக்கப்பட்டது, சர்ச்சைக்கும் உள்ளானது. இப்போ விஜயகாந்தினுடைய ஒரு பாணியில இவர் போறாரு. ஏன்னா இப்போ இவரும் எம்ஜிஆரை கிளைம் பண்ணக்கூடிய அந்த வேலையை தவெகவும் கண்டினியூஸாக பார்க்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அது செய்கிறாரு. வருங்கால எம்ஜிஆர் அவர் தான் அப்படிங்கிற மாதிரி போகிறாங்க.
பிரேமலதாவினுடைய இவர் விஜய் பிரபாகரன் அவங்க பையன் இருக்கார் இல்லையா, அவர் அவருடைய படம் அதனுடைய இது விழாவில் அவர் பேசுகிறாரு, சினிமாவில் விஜய் அண்ணா எனக்கு சீனியரு, ஆனால் அரசியலில் நான் தான் அவருக்கு சீனியர் அப்படின்னு விஜய் அண்ணாவே என்கிட்ட சொன்னார்னு அவர் பேசுகிறாப்புல.
ம். ஆமாம். ஓ சரி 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 சரி.
இப்போ இதெல்லாம் வந்து என்னன்னா, அப்போ சொல்லுவாங்க விஜயோடைய அறிமுகத்துக்கு பிறகு அப்போ எஸ்ஏசி கேட்டுக்கொண்டதன்படி ஒரு ஒரு மைலேஜ்க்காக விஜயகாந்த் தன்னுடைய படத்தில் அவரும் கூட சேர்ந்து விஜய் ஹீரோவாக போட்டுட்டு அதில் அவர் இருந்தார் அப்படின்ற மாதிரி விஜய விஜயகாந்தனுடைய மகன் விஜய பிரபாகரனுக்கு அதை வந்து விஜய் செய்யணும்னு கேட்டுக்கிட்டதாகவும் அதை அவர் இப்போதைக்கு முடியாதுன்னு மறுத்துட்டதாகவும் ஒரு செய்தி ஏற்கனவே சினிமா வட்டாரங்கள்ல போயிட்டு இருக்கு.
ஆமாம், நடிக்க ஆமாம். ஓ
அது அதோட சேர்ந்த அரசியல் திரைப்படத்தில் செய்ய திரைப்படத்தில் செய்ய திரைப்படத்தில் செய்யறதுக்கு அப்போ சூழ்நிலை கால் ஷீட் கிளாஷ் ஆகுது அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லி மறுத்துட்டதா ஒரு செய்தி கனமாகவே பேசப்பட்டது ரெண்டு தரப்புல.
இல்லை, நீங்க சொல்றது திரைப்படத்துல செய்யறதுக்கா இல்லைன்னா அரசியல் அரசியல்ல செய்யறதுக்கா? சரி,
அதுக்கு பிறகு மறுத்துக்கல, இவர் வேற படங்கள் இப்போ நடிச்சிட்டாரு போனார்னாலும் அது ஒரு விட்ட குறை தொட்ட குறையா இருக்கு. பட் அரசியல்னு வரும்போது தேமுதிக யாருமே சேர்த்துக்கலன்னா அவங்க திமுக அதிமுக இல்லைன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அவங்க எப்படிதான் தனியாக போய் வேற கூட்டணியில் நின்று கொடுத்த சீட்டு நிறைய இருக்குன்னு திரும்ப கொடுத்த கூத்தெல்லாம் அவங்க கூட்டணியில் நடந்துச்சுங்கிறத பார்க்குறோம். அப்போ அப்படியான சூழலுக்கு போகவும் பிரேமலதா தயங்க மாட்டாருங்கிறது ஒரு பக்கம். பட் அவங்க எங்கே போய் ஃபிட்டுன்னு ஆக போகிறாங்க அப்படிங்கிற கேள்வியுமே கூட இப்போ தொக்கி நிற்கிது. ராஜ்யசபா சீட்டு கேட்டாங்க, முடியாதுன்னு எடப்பாடி தெள்ள தெளிவாக சொல்லியிருக்காரு. அப்போ இப்போ அந்தரத்தில் இந்த ரெண்டு கட்சிகள் இருக்கிறதுங்கிறது எந்த வகையில் பார்த்தாலும் திமுகவுக்கு சாதகமான ஒரு சூழலாக மாறுதோ. ஏன்னா வாக்கு சிதற போது அவங்க இருபத்தாறுல திமுக அன்னைக்கு வரலன்னா திமுக திட்டி தான் ஓட்டு கேட்கணும். ஏன்னா தேர்தலே வந்து ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக தொடரணுமா கூடாதாங்கிற தேர்தல். அப்போ இவங்க தனியாக வெளியில போனாங்கன்னா அது அது யாரு ஜெயிக்கணும்னு ஆசைப்படுறாங்களோ எல்லாருக்கும் நட்டமாக போகுங்கிற ஒரு வாய்ப்பாகவும் மாறுது.
இருக்கு. இன்னொன்னு வந்து நீங்க சொன்ன மாதிரி திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. என்னன்னா வந்து இந்த மகளிர் உரிமை தொகை கொடுக்குறாங்கல்ல அரசாங்கம், தமிழக அரசு வந்து மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபா வந்து பெண்களுக்கு கொடுக்குது. அது வந்து மகளிரை வந்து பிரெயின் வாஷ் பண்ணி ஓட்டு வாங்குறதுக்கான வேலை அப்படிங்கிறத வந்து பிரேமலதா அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அதான் நான் சொல்றேன், அந்த வேலை இப்பவுமே ஆரம்பிச்சிட்டாங்க அவங்க.
அப்படின்னா என்ன அர்த்தம்னா திமுக தரப்புல நாங்கள் சேர்த்துக்க மாட்டோம்னு சொல்லிட்டாங்க.
ஆமா ஆமா
ஏன்னா இப்போ பட்ஜெட் போட்டாங்க இல்லையா, ஒரு ரெண்டு மாதம் ஒன்றரை மாதம் தான் இருக்கும்.
ஆமா. ம்
பட்ஜெட் ரிலீஸ் ஆன உடனே பிரேமலதா சொன்னாங்க, மிகச்சிறந்த பட்ஜெட்டாக இருக்கிறது, கேப்டன் அவர்கள் தேர்தல் வாக்குறுதியில் கொடுத்த பல விஷயங்கள் இதில் திட்டமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது.
ம்
இதே அம்மையார், இதே கட்சியின் பொதுச் செயலாளர் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் சொன்னார்கள்.
சொன்னாங்க.
அன்னைக்கு திமுக கேப்டனின் கனவு திட்டங்களை அமல்படுத்துச்சுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு திமுக திட்டுறாங்க அப்படின்னா திமுக அணியில இப்போதைக்கு இடம் இல்லைங்கிற ரியாலிட்டி புரிஞ்சிருச்சு அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
ஓ ஓ
அதை தாண்டி அவங்க ஆப்வியஸாக அவங்களுக்கே ராஜ்யசபா சீட் எக்கச்சக்கமாக இருக்கு, இருக்கிறத கொடுக்கறது. இதில் இவருக்கு நம்முடைய கமலஹாசன் அவருக்கு வேறு ராஜ்யசபா கொடுக்கணும் உறுதியாக சொல்லிட்டாங்க.
ஆ. ஆமா, அவருக்கு வந்து வாக்குறுதி கொடுத்துருக்காங்க.
அவருக்கு ஆப்வியஸாக கொடுக்குறாங்கிறத மாற்று கருத்து இல்லை. அப்போ அங்கே ஆல்ரெடி இன்னொரு காம்படிட்டர், இன்னொரு சினிமாவில இருந்து வந்தவருடைய கட்சி இருக்கும்போது இங்கே போனாலும் பிரேமலதா அவர்களுக்கு என்ன வாக்கு இருக்குங்கிற கேள்வி இருக்குல்ல. விஜயகாந்த் அவர்களுக்கு இருந்தது.
ஆமா ஆமா ஆமா
போன தேர்தலில் விஜய பிரபாகரனுக்கு விருதுநகரில் ரெண்டாம் இடம் வரக்கூடிய அளவுக்கு ஓட்டுகள் விழுந்தாலும் கூட அது நீங்கள் எம்எல்ஏ எலெக்ஷனா பரவலாக தமிழ்நாடு முழுக்க இருக்கணும்ல, அந்த அளவுக்கு தேமுதிக இருக்காங்கிற கேள்வியும் ரொம்ப முக்கியமானது.
ஆமா இருக்கு.
அப்போ பாமக தேமுதிக ரெண்டு பேரும் இப்படியான அந்தரத்தில் இருப்பது என்பதும், ஏற்கனவே கூட்டணியின் உறுதியாய் சேர்ந்து விட்ட அதிமுகவும் பாஜகவும் இது வரைக்கும் சேர்ந்து ஒரு போராட்டம் கூட நடத்தலை.
ஆமா,
அதுவுமே இந்த கூட்டணி இப்போ கூட்டணி இருக்கா இல்லையா? ஏன்னா நயினாரு இப்போ நேற்று நாமக்கல்ல திடீர்னு கொடியை தூக்கிட்டு பகல்காம் தீவிரவாத தாக்குதலை கண்டித்து மோடி நடத்திய ஆபரேஷன் சிந்தூருக்கு ஆதரித்தும் பேரணின்னு திடீர்னு நேற்று நாமக்கல்ல போயிட்டு இருக்காப்புல.
இல்லை திடீர்னு திடீர்னு இது பண்றாங்க. இப்போ ஏற்கனவே ஒரு அறிவிச்சு ஒரு பத்து நாளைக்கு முன்னாலே அறிவிச்சு அதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. இப்போ ரொம்ப மெனக்கட்டு செய்யற மாதிரி இருக்கு இந்த வேலையெல்லாம்.
ஏன்னா நயினார் அவர்கள் பாஜக பேசுபொருளா இல்லை, பாஜக பேசுபொருளா இல்லைனாலும் உள்ளுக்குள்ள வேலைகளை செய்வதாக அதை பதிவு பண்ணணுங்கிறதுக்காக அவர் செஞ்சு போயிட்டு இருக்கார்.
ஆ
என்னன்னா, நீங்க கூட்டணி கட்சி இராணுவத்துக்கு இப்போ ஆதரவாக பேரணி போனால் உங்க கூட்டணி கட்சியான அதிமுக காரங்க ஏன் வரலங்கிறதான் ஒரே கேள்வி.
ஆமா,
அப்ப கூட்டணி இருக்கா இல்லையா?
இல்ல இதே இதுல இன்னொரு கேள்வியும் இருக்கு நமக்கு. இவர் மூத்த தலைவர் கேசவ விநாயகம் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாரு, தமிழகத்துல வந்து திமுகவுக்கும் பாஜகவுக்கும் தான் போட்டியே அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார்.
அப்ப அதிமுக எங்க இருக்குங்கிறதான் கேள்வி.
ஆமா.
அப்ப பாஜக கூட்டணியில் அதிமுக பாஜக கொடுக்கிற சீட்டுகளை வாங்கி கொள்ளும்னு சொல்றாரா அப்படிங்கிற ரொம்ப முக்கியமான கேள்வி வருகிறது. பாஜகவுக்கு இது உரைக்குமா? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதிர்வினை ஆற்ற வேண்டாம். ஏன்னா அவர் அமைப்பு செயலாளருங்க, அவர் யாருன்னே எங்களுக்கு தெரியாதுங்கன்னு கூட அவர் சொல்லிட்டு போட்டோம்.
ம் ம்
ரெண்டாம் கட்ட தலைவர்கள் இந்நேரம் கடுமையாக எதிர்வினை ஆற்று இருக்கணும் இல்லை, நாங்க கொடுக்கறத தான் நீங்க வாங்கணும்னு இந்த ஜெயக்குமார்ல இருந்து அண்ணன் செல் செல்லூர்ராஜ் அவர்கள் இருந்து எத்தனை பேர் இருக்காங்க, இறங்கி இருக்க வேண்டாம் நேரம்
ஆமா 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 ஆமா, இறங்கியிருக்கணும். அதுக்கு வாய்க்கட்டு வந்து ஏற்கனவே போட்டாச்சு.
வாய் பூட்டு.
ஆமா, வாய்ப்பூட்டு வந்து போட்டாச்சு. யாருமே பேசக்கூடாது, கூட்டணி பற்றோ பற்றியோ நம்முடைய கூட்டணி கட்சி பற்றியோ பேசக்கூடாது, விமர்சனங்கள் செய்யக்கூடாது பொது வெளியில அப்படின்னு சொல்லி ஏற்கனவே சொல்லிட்டாங்க.
ஆனா உங்களை கூட்டணி கட்சி சீண்டும் போது கூட்டணி தர்மத்தை நீங்க பேசாம இருந்தா தொண்டர்கள் சோர்வடைய மாட்டார்களாங்கிற கேள்வியை திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தனக்கு தானே கேட்டுக்கொள்வது அவருடைய கட்சிக்கும் அவருடைய அமைப்புக்கும் நல்லதுங்கிற இடத்தோட தான் நம்ம நிறுத்திக்க முடியும்.
ஆமா ஆமா, நல்லது, நிச்சயமா.
அவருக்கு அவருடைய பொலிட்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ்க்கு அவருடைய அட்வைஸ், யாருடைய அட்வைஸும் கேட்டாலும் முடிவு அவங்க தான் எடுக்க போறாங்க. அதிமுகவுடைய பாரம்பரியமே அப்படிதானே, தலைவர்கள் அப்படிதான், பல பேர்கிட்ட கருத்து கேட்பாங்க, அவங்க தான் முடிவு எடுப்பாங்க.
ம் ஆமா ஆமா ஆ
முடிவு எடுத்துட்டு வர்ற ரிசல்ட் இருக்குல்ல, அந்த முடிவுக்கு நீங்க தான் பொறுப்பு.
ஆமா.
அதை பொறுப்பேற்றுக்கிட்டீங்கன்னா பரவாயில்ல. இவர்களால் தான் தோற்றமா இன்னைக்கு வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஏன் தோத்தோம்னு அதிமுகல ஒரு முடிவுக்கு அவங்க வந்த மாதிரியே தெரியல. நீங்க கண்டுபிடிச்சாதான் அதுல இருந்து என்ன பாடம் கத்துக்கிட்டு திரும்ப எந்திரிச்சு வருவீங்கிற கேள்வி இருக்கு.
ஆமா. இல்ல, அதை கண்டுபிடிச்சு தானே பிஜேபி கூட கூட்டணி இல்லைன்னாங்க.
கூட்டணியில அனுப்பிட்டு மறுபடியும் கூட சேருவீங்க, எதுக்கு எதுக்கு
மறுபடியும் வேற வழி இல்லையா, அவ்வளோ டார்ச்சர் எங்களுக்கு தந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி தான் போய் சேர்ந்துருக்காங்க.
அப்படிங்கிற மாதிரி இந்த லெவலுக்கான ஒரு சூழல்ல தமிழ்நாடு அரசியல் போய்கிட்டு இருக்கு.
ஆமா.
பாப்போம், தைலாபுரத்துக்கு ட்ரம்ப் வருகிறாரா அல்லது இந்த பிரச்சனை ஒரு மாதிரி சமாளிச்சு முடிக்கிறாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். இன்னும் எப்படியும் ஒரு வாரம் ரெண்டு வாரத்துக்குள்ளே, ஏன்னா இது ரொம்ப நாள்லாம் இழுக்க முடியாது. இவங்க கடைசியாக எப்போ செயற்குழு பொதுக்குழு கூட்டினாங்கன்னு பார்க்கணும்.
ம். ம். ம்.
ஒரு வருஷத்துக்குள்ள ஒரு முறையாச்சும் கூட்டணும் அப்படின்ட்டு தேர்தல் ஆணைய விதி இருக்கு.
ஆ.
அப்போ அதை யார் கூட்டணும்னா தலைவர் தான் கூட்ட முடியும். இன்னைக்கு தேர்தல் ஆணைய வெப்சைட்டின் படி அன்புமணி தான் தலைவர்.
ம். ம்.
ராமதாஸ் நீக்கியதுக்கு அவங்களுடைய பைலால இடம் இல்லை அப்படிங்கிறாங்க. அப்படி வரும்போது தான் அன்புமணி பவரை காட்டினாங்கன்னா அது பெரிய அளவுக்கான வெடிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம்.